அந்த ஒரு மனிதனான பட்டவனுக்கு எப்படி வைப்ரேஷன் வருதோ அதே தான் வைப்ரேஷன். பம்பை அடிக்கிறாங்க. நீங்கள் பம்பை அடிக்கிறவங்கள்ட்ட அம்பாள் பேசுவா. ஒரே அடி. அவ சாந்த ஸ்வரூபியா வக்ரகாலியா இந்த வலது காலை எடுத்து தூக்கி போட்டு அழகா உட்காந்துருப்பா. மேல்மனைன்னு ஒரு பேர் இருக்கீங்களா? இப்ப நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள போடுறோம். காளியை வழிபடணும் அப்படின்னா பெட்ரூம்குள்ள நிறைய பேர் வந்து ரொம்ப உக்ரமான வாராகி பிரத்யங்கரா அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. தலைமாட்டில் வச்சு படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. காளியை தலைமாட்டில் வச்சு படுத்துட்டா தாந்திரீகமாக வச்சுக்காம மந்திர ரூபமாக வச்சுக்கலாம். அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு அவளுக்கு வழிமுறை வந்து ஆடை வெட்டணும், த ரத்தத்தை வைக்கணும், ஆடை வைக்கணும். நிறைய பேர் முட்டாள்தனமா தன் ரத்தத்தையே.
Sriram Guru Ji channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ வித்யா பாலாம்பிகை உபாசகர் Sriram Guru Ji அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இல்ல, அம்பாள் ஆட்கொண்டவங்க சாமி ஆடுறது ஒரு பக்கம். ஆனா இப்போ இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்த ஆண்டு விழால சாமி பாட்டு போட்டாலே சின்ன பசங்கெல்லாம் சாமி ஆடுற அந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பாக்குறோம். அவங்க எப்படி ஆட்கொள்ளப்படுறாங்க?
உண்மைதான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த சுவாமி பாட்டை கேட்டு ஒரு குழந்தைய அசிங்கப்படுத்துறீங்க இல்லையா, அவளுக்கு சாமி வருது, இந்த வயசுல எப்படி சாமி வரும்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குத்தாட்டம் போட்டா அந்த ஒரு மனிதனான பட்டவனுக்கு எப்படி வைப்ரேஷன் வருதோ அதே தான் வைப்ரேஷன். பம்பை அடிக்கிறாங்க. நீங்க பம்பை அடிக்கிறவங்கள்ட்ட அம்பாள் பேசுவா. ஒரே அடி அடிச்சா சிலுக்கும், அவன்கிட்ட அம்பாள் இருக்கும். இதே டிபேட்டை ஒரு எதுலையோ ஜீ தமிழ்லையோ அதுலேயோ சாமி வராதுன்னு பேயெல்லாம் வந்தது, பேயெல்லாம் அடிச்சு. அப்போ அந்த லெவலுக்கு போறாங்கிற போது நம்ம சுவாமி வரத ஒரு உதாசீனப்படுத்தக்கூடாது. அந்த குழந்தைக்கு வருதா விபூதி இட்டுட்டு உட்கார வச்சுடலாம். அதுக்கு ஏதோ வைப்ரேஷன், அதனால அந்த குழந்தைக்கெல்லாம் சுவாமி வருது, இது மாதிரி நடக்குது.
இப்போ காளியை பத்தி உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ரொம்ப சாந்த ஸ்வரூபி, அவங்க உக்கிரமான தெய்வம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய எல்லா காளியுமே வந்து உக்கிரமான நிலையில தான் இருக்காங்க. அந்த வதம் பண்றதாகட்டும், இந்த பத்து கைகளோட ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு வதம் பண்ணக்கூடிய காட்சின்றது உக்கிரமா தான் இருக்கு. சாந்த ஸ்வரூபியான அந்த ரூபம் எங்க இருக்கு சார்?
அதுக்கு என்ன பதில்னா, ஐஹிரி நந்தினி நந்தித்த மேகினி விஸ்வவீரோகிணி நந்தனத்தே, அந்த ஸ்லோகத்திலே இருக்கும் பாருங்க.
விஸ்வனும்
ஐஹிரி நந்தினி நந்தித்த மேகினி என்னன்னா, அம்பாளானப்பட்டவள் வதம் பண்ற போது அவளோட ரூபம் உக்கிரகமா இருக்கும். மண்டை அவன் தலையை வெட்டி கையில வச்சுட்டு இருப்பான், ரத்தம் சொட்டும். ஓகேயா? இன்னொரு கையில அவ வெட்டின அருவா இருக்கும், சூளம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இன்னொரு கையில வால்லேருந்து வில்லுலேருந்து எல்லாமே இருக்கும். அவ வதம் பண்ணும் போது இருந்த ரூபம் உக்கிரகமான ரூபம். அவ சாந்த ஸ்வரூபியா வக்ரகாலியா இந்த வலது காலை எடுத்து தூக்கி போட்டு அழகா உட்காந்துருப்பா. மேல்மனைன்னு ஒரு பேர் இருக்கீங்களா? அங்க அம்பால பார்த்துருக்கீங்களா?
அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரியில அவளுக்கு ரூபமே என்ன? காளி ரூபம் தான். அவளை போய் பாருங்களேன், மூக்குத்திலாம் போட்டுன்னு இருப்பா. அப்போ அவள் காளி இல்லைன்னு நீங்க சொல்லிடுவீங்களா? உங்களை வச்சு சொல்லணும்னா மேக்கப் போட்டுட்டு இருக்கீங்க. மேக்கப் போடாத இருக்க பவித்ராவுக்கும் மேக்கப் போட்ட பவித்ராவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் சொல்லுங்க?
ஏதோ ஒரு குறை தெரியும், ஒரு அழகு தெரியும்.
உண்மையான ரூபம் எது?
ம் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய
உண்மையான ரூபம் அதான உண்மை, அதுதான் அவ சாந்த ரூபி. அப்போ மேக்கப் போட்டுருக்கிறது தான் நான் காளின்னு நான் சொல்லுவேன். கரெக்டா? ஒரு ரிசப்ஷன்ல எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்,
மேக்கப்க்கு இம்பார்ட்டன்ட்,
ஏன் கொடுக்குறோம்? அது இப்பதான் வந்திருக்கு. அந்த காலத்துல அப்படி இல்லையம்மா, ரிசப்ஷனே ஒன்று கிடையாது. அம் என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் நடக்கும், நிச்சயார்த்தம் நடக்கும், மாங்கல்யதானம் நடக்கும், வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே வீட்டுக்குள்ளே தான் நிறைய ஃபங்க்ஷன் இருந்தது. இப்போ நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போடுறோம். காளியை வழிபடணும் அப்படின்னா அம்பாலே சரணம், அம்மா கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க, அக்காவெல்லாம் கூப்பிடுங்க, புடவெல்லாம் வாங்கி கொடுங்க, அவங்கள நமஸ்காரம் பண்ணுங்க. காளி ஹண்ட்ரட் பர்சன்ட், நூறு பர்சன்ட்லாம் இல்லை, ஹண்ட்ரட், நூறு, ஆயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் லெவலுக்கு அவள் அனுகிரகம் பண்ணுவாள். அவளை உக்கிரகமாகவே நினச்சிக்காதீங்க, அவள் ரொம்ப சாந்த. அதே மாதிரி நிறைய கேள்வி என்னன்னா, வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. வச்சுக்கிறது தப்பு கிடையாது. எந்த இடத்துல வச்சுக்கிறோங்கிற ஒரு இடம் இருக்கு. எந்தெந்த இடத்துல வச்சுக்கணும்னா நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வியாபாரம் பண்ற வியாபாரம் பண்றவங்க அந்த இடத்துல காளி வச்சிருந்தா வரக்கூடியவன் ஒரு நான் வருவேன், எனக்கு ஒரு ஒரு ஹோமம் பண்ணுறதுக்குன்னு வராங்க. நான் ஹோமம் பண்ணுறது வரவங்கள நான் என்ன பண்ணணும்? பேசிடுறாங்க. நான் எப்படிப்பட்ட ஆள், என்ன ஏதுன்னு என்னை விசாரிச்சுக்கிறாங்க. இவர்கிட்ட ஹோமம் பண்ணலாமா வேண்டாமா டிசைட் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணணும்? எனக்கு என்ன தேவைப்படும் அப்போ? இவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணணும். நான் என்ன பண்ணணும்?
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேச.
கொடுக்கணும். அந்த மாதிரி வஸ்து இடத்துல, அந்த மாதிரி இடத்துல ஒரு காளி வச்சுக்கலாம், மகாலட்சுமி வச்சுக்கலாம். ஒரு அட்ராக்ஷன் சொல்லுவீங்க இல்லையா, எப்படி அட்ராக்ஷன் பண்ணணும்னா அந்த மாதிரி இடத்துல வைங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம்குள்ளே நிறைய பேர் வந்து ரொம்ப உக்ரமான வாராகி, பிரத்யங்கரா அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. தலைமாட்டில் வச்சு படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. காளியை தலைமாட்டில் வச்சு படுத்துட்டா பயம் இல்லாமல் போகும். அது எப்படி வச்சுக்கணும்னா, இந்த உள்ளங்கை அளவுக்கு இருக்கிற ஃபோட்டோவை கவருக்குள்ளே போட்டு அவ அவ மூஞ்சி தெரியாத அளவுக்கு பேப்பரில் மடித்து வச்சுக்கலாம். காளிக்குங்கிறதுல எந்த அம்பாளுக்கு தீட்டே கிடையாது.
ஆனா காளியை வந்து நம்ம வீட்டுல வைக்கணும், விக்கிரகமா வைக்கணும், இல்ல போட்டோவா வைக்கணும் அப்படின்னாலே அதுல நிறைய வழிமுறைகள் நம்ம பின்பற்ற வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், வழிமுறைகள் இருக்குது. சில வழிமுறைகள் வந்து தாந்திரீகமாக இருக்கும், சில வழிமுறைகள் வந்து மந்திர ரூபமாக இருக்கும். மந்திர ரூபமாக இருக்கிற காளியை வழிபடலாம். அவளுக்கு நைவேத்தியம் என்ன?
பானகம் நல்லா ஒரு வெல்லத்தை போட்டு கரைச்சி கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய்லாம் போட்டு ரெண்டு மிளகை போடுறது. காட்டமாக இருக்கணும் அவளுக்கு, எப்படின்னா காரமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த மோரில் பச்சை மிளகா நல்லா அரை, பச்சை மிளகா தெரியக்கூடாது, பச்சை மிளகா போட்டு அரைச்சி வைக்கணும். நைவேத்தியம் வைக்கிற போது நம்ம என்ன வேண்டிக்கணும்னா இந்த சுவாமி கிட்ட மட்டும்தான் வேண்டிக்கணும். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், எந்த சுவாமிக்கும் வேண்டிக்காதீங்க, நிந்தா போகிறோம் அவங்கள பற்றி தெரிஞ்சிடும். இவள்கிட்ட ஏன் வேண்டணும்னா கேட்டால் தான் கொடுப்பா, கேட்டால் மட்டும்தான் கொடுப்பா. கேட்கணும், அம்மா தாயே நான் இதை வச்சிருக்கேம்மா, எனக்கு இந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும். யார் யாரெல்லாம் வேண்டணும்னா லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு பெரிய இம்போர்ட் அவுட்புட் பெரிய ஏர்போர்ட்லேருந்து நிறைய அந்த நம்ம நம்ம வஸ்துலாம் எடுத்துன்னு போய் போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம். காளியை விக்கிரகமாக வச்சுக்கலாம் அப்படின்னா சாந்த ஸ்வரூபமாக, தாந்திரீகமாக வச்சுக்காம மந்திர ரூபமாக வச்சுக்கலாம். அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு பதினோரு வாட்டியாக ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணுறதோட யார் பண்ணணும்னா புருஷங்கள் பண்ணணும்னா அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க தான் பண்ணணும்லாம் இல்லை. அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா ஒய்ஃப் பண்ணலாம். ஆனால் பண்ணணும். பண்ணுறதை விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு தடங்கள் தான் நடக்கும். அதனால தான் நிறைய பேர் சொல்கிறது காளியை வீட்டில் வச்சுக்காதீங்க, வச்சுக்கிட்டா வழிமுறைகள் ஜாஸ்தி. ஒரு வழிமுறைகள்லாம் இல்லை, சில சில வழிமுறைகள் தான். அந்த சில சில வழிமுறைகளை நம்ம கற்றுக்கிட்டா பண்ணலாம். அதை கற்றுக்கிட்டாலும் வச்சுக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தாலும் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கா? எப்படி பல் தேய்க்கிறோமோ அதே மாதிரி அவளுக்கு தினமும் பானம் வைக்கணும், நீர் மோர் வைக்கணும். நம்மளால் முடியாது. நம்மளுக்கு இருக்கிற பிஸ்னஸ்ஸு, நம்மளுக்கு இருக்கிற வேலை, ஊரை சுற்றுறோம், வரோம் போகிறோம், நம்மளுக்கு டைம் வந்து சுவாமிகிட்ட வந்தால் மட்டும்தான் இருக்காது, மிச்ச நேரத்துக்குலாம் இருக்கும். ஹஸ்பண்டை வந்து ஞாயிற்றுக்கிழமான வீட்டில் கூப்பிட்டு என்னை எங்கேயா கூப்பிட்டு போடான்னு கேட்கறதுக்கு சண்டை போடுறதுக்கு முடியும். அப்பா அம்மாவை பகச்சிக்க முடியும், அண்ணன் தம்பிகளை பகச்சிக்க முடியும், அக்கா தங்கைகளை பகச்சிக்க முடியும். கூடையே வளர்த்து விட்ட பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, பாட்டி தாத்தா சித்தப்பா சித்தி, அவங்களெல்லாம் பகச்சிக்க முடியும். காளி எப்படின்னா கேட்டதை கொடுக்குறவ, கேட்கணும். விக்கிரகம்லாம் வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம், வச்சுக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கலாம். கெப்பாசிட்டி இருந்தாலும் அவள் வைக்க விட மாட்டா. ஏன்னா அவளுக்கே தெரியும் நீ என்னை வச்சுக்கிட்டா என்னென்ன பண்ணணும்னு. அவளுக்கு வழிமுறை வந்து ஆடை வெட்டணும், த ரத்தத்தை வைக்கணும், ஆடை வைக்கணும். நிறைய பேர் முட்டாள்தனமாக தன் ரத்தத்தையே ஒரு தண்ணியில் சொட்டுறாங்க, காளிக்கு காணிக்க அப்படின்னு. உன் ரத்தத்தை சொட்டினா யாரா காளிங்க காணிக்க காளி ஏற்றுப்பா? கிடையாது. அவள் ரொம்ப ஒரு இளமையான ஒரு வஸ்து தான் அவள் எடுத்துப்பா. பானகம் நீர்மோர் போகிறோம். ரொம்ப வேணும் அப்படின்னா பணம் வெல்லம் அவருக்கு வைக்கலாம், நைவேத்தியம் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு நிறைய விஸ்தாரமான நெல் பொறி பக்கத்தில் வைக்கலாம். அப்படியும் இன்னும் நல்லா நல்லா நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா சாதத்தில் ரெட் கலர் குங்குமத்தை போட்டு கலந்துட்டு நைவேத்தியம் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணலாம். இது காளிக்கு வேண்டிய விஷயங்கள். வச்சுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாமுன்னு சொல்லுவேன். அது கெப்பாசிட்டி நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
காளியோட ரூபம் குறித்தும் அவங்கள வழிபடுற முறைகள் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களோட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.